புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்டதற்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma கடும் கண்டனம் தெரிவித்து தற்போது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது பற்றிய விரிவான விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், புதுச்சேரி சிறுமி கொலை செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தற்போது ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த அறிக்கையின் முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த 9 வயது சிறுமியை கொலை செய்து கழிவுநீர் கால்வாயில் வீசியிருப்பது ஒரு மனிதாபிமானற்ற செயல் மற்றும் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என கண்டனம் தெரிவித்து AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கை என்பதை வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கூடிய அறிக்கையில், புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த 9 வயது சிறுமியை கொலை செய்து கழிவுநீர் கால்வாயில் வீசியிருப்பது ஒரு மனிதாபிமானமற்ற செயல், இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என தெரிவித்திருக்கிறார். இந்த மன்னிக்க முடியாத தவறை இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை பெற்றுத்தர புதுச்சேரி அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் எனவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். மேலும் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். புதுச்சேரியில் கடந்த 2ஆம் தேதியன்று வீட்டருகில் விளையாடி கொண்டிருந்த நிலையில் காணாமல் போன 9 வயது சிறுமி 4 நாட்களுக்கு பிறகு அருகில் உள்ள கழிவுநீர் கால்வாயில் இருந்து சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருப்பது மிகவும் வேதனை அளிக்கிறது எனவும், சிறுமி பாலியல் துன்புறுத்தல் செய்து கொல்லப்பட்டுள்ளதாக வரும் செய்திகள் மிகவும் அதிர்ச்சி அளிப்பதாகவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும், இறந்து போன சிறுமிக்கு நீதி கிடைக்க வேண்டும், சிறுமியை சிதைத்து கொன்ற குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், புதுச்சேரியில் போதைப் பொருளை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி அப்பகுதியை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். பெண்கள் வாழ்வு மேம்படவும், பெண் உரிமையை உறுதிப்படுத்தும் வகையிலும், பெண்கள் இன்னல்களிலிருந்து விடுபடவும், அவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்யவும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் பல்வேறு சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்தோம். இதன் மூலம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் பெண்களுக்கு தேவையான பாதுகாப்பு கிடைத்தது என்பதையும் அறிக்கையின் மூலம் சுட்டிக்காட்டியிருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள். மேலும் நாட்டின் அனைத்து இடங்களிலும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும் எனவும், பெண்களை இழிவுபடுத்துபவர்களை துன்புறுத்துபவர்களை தண்டிக்க கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்வதாகவும் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். சிறுமியின் கொலைக்கு காரணமானவர்களை உடனே கண்டறிய வேண்டும். இந்த படுபாதக செயலில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என புதுச்சேரி அரசை கேட்டுக்கொள்வதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். உமா.
அறிக்கை பற்றிய முழு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.